ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் இரா. பூபாலன் அவர்கள்.
ஆண் இனிது பெண் நன்று. ஆதியில் பூமியில் தோன்றிய உயிர் ஆணா பெண்ணா? ஆதியில் மனிதரில் தோன்றியது முதலில் ஆணா பெண்ணா? அறிவியல் பல்லாண்டு காலம் தேடிக்கொண்டிருக்கிற கேள்விகள் இவை. இந்த கேள்விக்கான விடை கிடைத்தும் கிடைக்காமல் இருக்கிறது. ஆண் பெண் என்கிற பாகுபாட்டை எல்லா உயிர்களிலும் பொதுவானதாக இயற்கை படைத்திருக்கிறது. ஆணுக்குள் பெண்ணும் பெண்ணுக்குள் ஆணும் இருப்பதுமே இயற்கையின் படைப்புதான். ஆணும் பெண்ணும் ஒரே உடலுக்குள் இருப்பதாகவும் இயற்கை சில உயிர்களை படைத்திருக்கிறது. இவ்வளவும் படைத்திட்ட இயற்கை மௌனமாக நமக்கு சொல்லும் செய்தி ஒன்றுதான். ஆணும் பெண்ணும் சமம் என்பதே அந்த செய்தி. ஆண் இனிது பெண் நன்று எனும் பாரதியின் குரல் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை காண் என்றும், பட்டங்கள் ஆளவும் சட்டங்கள் செய்யவும் பெண் வருகிறாள் என்றும், பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமே அற்றிடுங்காணீர் என்றும், பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா என்றும் தொடர்ந்து பெண் விடுதலைக்கும் பெண்ணியத்துக்கும் ஆதரவாக முதல் குரலாக ஒலித்தபடி இருந்தது. பெண் விடுதலைக்காகவும் ஆண் பெண் சமத்துவத்துக்காகவும் இவ்வளவு ஓங்கி ஒலித்த முதல் கவிஞனின் குரல், முதல் தலைவனின் குரல் மகாகவி பாரதியினுடையதே. பல்வேறு சமூக படிநிலைகள் இருந்த காலத்தில், பல்வேறு பெண்ணடிமைத்தனங்கள் நிறைந்திருந்த காலத்தில் பாரதியின் இந்த குரல் மிக முக்கியமானதும் முன்னோடியானதும் கூட. எதிர்பாலினத்தவரை கேலியும் கிண்டலுமாக பேசுவதில் தொடங்குகிறது மட்டம் தட்டுகின்ற செயல்பாடு. குறிப்பாக அதிகம் பெண்களை மலினமான நகைச்சுவையால் மட்டம் தட்டும் செயல் எல்லா இடங்களிலும் பொதுவாக காணப்படும் ஒன்றாக இருப்பது உண்மையில் ஆபத்தானது. பத்திரிகைகளில் நகைச்சுவையாக, ஊடகங்களில் மற்றும் திரைப்படங்களில் நகைச்சுவை காட்சியாக பெண்களை மட்டம் தட்டி பேசும் மலினமான செயல்பாடு தொடர்வது உளவியல் ரீதியாக குழந்தைகளுக்கும் ஆண்களுக்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அறிவார்ந்த அரங்கமாக இருந்து வந்த நமது பட்டி மண்டபங்களில் கூட இப்போதெல்லாம் மனைவியை கேலிப்பொருளாக சித்தரிக்கும் நகைச்சுவை துணுக்குகள் அதிகம் பேசப்படுவது அபத்தமாக தெரிகிறது. ஒரு நிமிட விளம்பரம் ஒரு பொருளின் விற்பனையையும் வணிகத்தையும் தூக்கி நிறுத்தும் என்பது உண்மையானால், தொடர்ந்து இப்படியான பேச்சுகளும் நகைச்சுவை தோரணங்களும் பெண் குறித்த மோசமான பார்வையையும் மதிப்பீடுகளையும் விதைக்கும் என்பது உண்மைதான். ஆண் பெண் சமத்துவத்தை நம் சமுதாயம் உணரவும் பின்பற்றவும் தனி மனிதனிடமிருந்து அதை தொடங்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் இம்மூன்றின் வழியாகவும் தனி மனிதன் ஆண் பெண் சமத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டும். எதிர்பாலினத்தவர் நமக்கு எந்த வகையிலும் சளைத்தவர்கள் அல்ல எனும் எண்ணத்தை முதலில் திண்ணமாக மனதில் இருத்த வேண்டும். நமது சொற்களில் எதிர்பாலினத்தவர்களுக்கான மரியாதையும் அன்பும் வெளிப்பட வேண்டும். செயலில் நிச்சயம் இவை பிரதிபலிக்கும். நமது செயல்கள் எண்ணம் மற்றும் சொல் ஆகியவற்றின் விளைச்சல் என்பதால் நமது செயலிலும் மாற்றங்கள் தென்பட ஆரம்பிக்கும்.
பெண் கல்வி பாலின சமத்துவத்தின் மிக முக்கியமான தொடக்கப்புள்ளியாக அமையும். பெண் கல்வியின் மூலம் சமுதாய வளர்ச்சியும் குடும்ப அமைப்பின் முன்னேற்றமும் நிச்சயமாக நேர்மறை பலன்களை கொடுக்கும். தற்போதைய நாகரீக வளர்ச்சியும் பெண் விடுதலை குறித்த சிந்தனையும் தோன்ற முக்கிய காரணங்களில் ஒன்றாக கல்வி அறிவு இருக்கிறது. எனவே பெண் கல்வி மிக அத்தியாவசியமாக உள்ளது. பெண் கல்வியைப் போலவே பாலின சமத்துவத்தின் படிக்கட்டுகளில் முக்கியமான ஒன்று பொருளாதார உரிமை. சமமான பொருளாதார உரிமையை பெண்ணுக்கு வழங்குவது அத்தியாவசியம். சொத்தில் பங்கும் உழைப்புக்கேற்ற ஊதியமும் சலுகைகளும் பெண்களுக்கு நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். ஆண்மைய சமூகத்தில் பெண்ணுரிமை, பெண் விடுதலை போன்ற முன்னெடுப்புகளை பெண்கள் தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். அதனினும் அவசியம் ஆண்கள் அம்முயற்சியில் கைகோர்ப்பது. கல்விக்கூடங்களில், பணியிடங்களில், கோவிலில் என்ற பொது இடங்கள் பலவற்றிலும் பாலின சமத்துவத்தை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். கடைபிடிக்கும்படி அனைவரையும் வலியுறுத்த வேண்டும். பெண்ணை தனிச்சொத்தாக உரிமை கோரலை விடுத்து அவளை சமூகத்தின் ஓர் அங்கமாக காணும் விசாலமான பார்வையை நாம் கொண்டிருக்க வேண்டும். பாலின சமத்துவம் என்பது கனவன்று, அது அடிப்படை உரிமை. இந்த பூமியில் யாவரும் சமம் எனும்போது ஆணும் பெண்ணும் சமம் என உணருதல் எப்போது? பாலின சமத்துவத்துடன் யாவரும் சமம் என ஆண் இனிது பெண் நன்று என்று வாழ்ந்தால் இவ்வுலகம் இனிது.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் ரா. பூபாலன் அவர்கள்.